ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கல்லீரலை சுத்தப்படுத்துறதுக்கு இந்த ஜூஸை நீங்கள் குடிங்க. நாம் நம்ம வீட்டை சுத்தப்படுத்தாமலே இருந்தோம்னா என்ன ஆகும்? குப்பைகள் சேர்ந்து தான் போகும். என்னதான் சுத்தமாக இருந்தாலும் தினமும் தூசிகள் வராமலா இருக்குது. அப்படிதான் நம்ம உடம்புக்குள்ளேயும் நம்ம உறுப்புகளே தன்னைத்தாமே சுத்தப்படுத்திக்குது. இருந்தாலும் மது ரசாயனமும் அதிக மசாலா கொண்ட உணவுகளை சாப்பிடும்போது அதில் நச்சுக்கள் அங்கேயே தங்கி வெளியேறாம போயிடுது. அதோட மல்லு கட்ட முடியாம தான் கல்லீரல் சோர்ந்து போயிடுது அப்படிங்கிறது தான் உண்மை. கல்லீரல் மிகப்பெரிய மற்றும் மிக மிக ரொம்ப முக்கியமான உறுப்பு என்னன்னா கல்லீரல். அதோட உடல்ல மிக அதிகமான வேலைகளை கல்லீரலும் சிறுநீரகமும் செஞ்சுக்கிட்டு வருது. ஜீரணத்தை செஞ்சு வளர்ச்சிதை மாற்றத்தை நடத்துறது, நச்சுக்களை வெளியேற்றுறது, ரத்தத்தை வடிகட்டி அனுப்புறது, இந்த மாதிரி பல்வேறு வேலைகளை இழுத்து போட்டு செய்யறது என்னன்னு பார்த்தோம்னா இந்த கல்லீரல். இந்த நேரத்துல அதுக்கு அத்தியாவசியமான வேலைகளையும் நம்ம தர்றது அதோட வேலைகளை பாதிப்படை செஞ்சிரும். அதனால கல்லீரலுக்கு பாதிக்கிற நிலைமை உண்டாயிடுது. அதனால கல்லீரலுக்கு மிகவும் உகந்த உணவுகளை சாப்பிட்றது ரொம்ப முக்கியம். அது தவிர்த்துட்டு நீங்க நச்சுக்களை வெளியேற்ற உதவுற வகையில உணவுகளை சாப்பிட்டோம்னா கல்லீரலுக்கும் மிகவும் பயனுள்ளதாகவும் அதிக வேலைகளை எளிமைப்படுத்துறதாகவும் அமைஞ்சிரும். அந்த மாதிரி எளிமையான மற்றும் நச்சுக்களை வெளியேற்றுற ஒரு ஜூஸ் எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம் வாங்க. புதினா ஜூஸ், எலுமிச்சை சாறு 1 டேபிள் ஸ்பூனு, தேன் 1 டேபிள் ஸ்பூனு, புதினா ஜூஸ் 1 டேபிள் ஸ்பூனு. ஒரு கப்பு நிறைய வெதுவெதுப்பான தண்ணியில் எலுமிச்சப்பழ சாறு, புதினா சாறு, அது இல்லாமல் தேன் கலந்து காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கணும். இந்த மூணுமே நச்சுக்களை சிறுநீரத்துக்கு அடிச்சுட்டு எடுத்து செல்லிடும். கல்லீரலில் உண்டாகிற பாதிப்பை சரிப்படுத்தும், வீக்கங்களை குறைக்கும். வாரம் 2 நாட்கள் இப்படி குடிச்சிட்டு வந்தோம்னா நிறைய பயன்கள் நம்மளுக்கு கிடைக்கும். நிறைய சுவாரஸ்ய தகவல்களை பற்றி பார்த்தோம். மேலும் பல சுவாரஸ்ய தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.